ஒரு இஸ்லாமியர்களுக்காக தரப்பட்ட ஒரு இடத்துல நான் முஸ்லீம் அல்லாதவர்களை சேர்க்கிறேன். திருப்பதி தேவஸ்தானத்துல கமிட்டியில கொண்டு போய் முஸ்லீமை சேர்ப்பீங்களா?
ஆனா அமித்ஷா அது இல்லை அப்படிலாம் கிடையாது மறுக்கிறாருல.
என்ன மறுக்கிறாரு? விடிய விடிய விவாதம் பண்ணியிருக்காங்களே, எல்லா திட்டுப்பைய கும்பல்லாம் நைட்ல தான் எல்லாம் செயல்படும். இந்த இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்து எவ்வளவு பெரிய வருமானத்தை நான் தீட்டி காட்டுறேன் பாரு அப்படின்னாரு. டேய், பதினஞ்சு லட்சம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னதையே ஜும்லா பாஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டார் அமித்ஷா. இப்ப திடீர் திடீர்னு பாஜக அதை சொன்னா கோச்சிக்கிறானு சட்டம். பா Alim Albuhari வந்து முஸ்லீம் பா, அவனுக்கு எதுவுமே கிடைக்காதுப்பா, கிடைக்க கூடாது, அவன் மூன்றாம் தர குடிமகன் இனிமே இந்தியால விட்டுரு. பாலாஜிக்கு என்ன கிடைச்சது? இங்க பாலாஜி தான் எண்பது சதவீதம் இருக்கிறான், இருபது தானே அலீம் இருக்கிறான். எண்பது சதவீதம் பாலாஜிக்கு என்ன கிடைச்சது?
என்ன கிருஷ்ணருக்கு முன் முன்பே வந்து இஸ்லாம் பிறந்துருச்சா இங்க அப்படின்னு கேக்குறாருல.
டெல்லியில அமைதியாக நடந்திருந்த சிஏ போராட்டத்தின் போது இந்த ஆள் பேசினா கலவரமே வெடிச்சுது, கோலி சுட்டு தள்ளுங்க அவனுங்களே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அமைச்சர் ஆனார், ஒரு பதவி உயர்வு கொடுத்தாங்க. அடடே, நம்மால் நல்ல மனுஷன் சூப்பரா பேசுறான். இந்த நாட்டுல இந்த மாதிரி அயோக்கியர்கள் என்னைக்காவது நாக்கு தொங்க போட்டுட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு தரப்பட்ட சொத்தை நக்கி தின்னுவான் அப்படிங்கிறதுக்காக தான் வக்ஃப் போர்டு. இவர்களுக்கான இறுதி காலத்தின் முடிவுகள் நிச்சயமாக அடிக்கப்படும். Mark my words.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம். சட்டமன்றத்தையே போராட்ட களமாக மாற்றி இருக்கிறார் அப்படின்னு பாஜகவினர் குற்றம் சாட்டுறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று அந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியிருந்தார். இன்னைக்கு நாங்கள் உச்சநீதிமன்றம் செல்வோம், அதுக்கு எதிராக இந்த சட்டம் வந்து செல்லுபடி ஆகாது, இது வந்து ஒரு ஏமாற்று வேலை, இந்த இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் எதிராக வாக்களித்திருக்காங்க, அது வந்து சாதாரண எண்ணிக்கை கிடையாது, இது முற்றிலுமாக ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு போக்கு, பாஜக இதை மாற்றிக்கொள்ள வேண்டும்னு ஸ்டாலின் சொல்றாரு. சட்டமன்றத்திலேயே முழக்கமிடுறாங்க, போராட்ட களமாக தான் மாற்றியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு முன்னாலே வந்து டீலிமிட்டேஷன் மேட்ரு வரும்போதும் சரி, அதே மாதிரி நீட்டுடைய விவகாரங்கள் வரும்போதும் சரி, நான் தொடர்ந்து என்னுடைய கருத்தை பதிய வைத்திருக்கிறேன். யார் விழிப்பதற்கு முன்பும் நான் விழித்துக் கொள்கிறேன் என்கின்ற பண்பில் தமிழக முதல்வர் மிக சிறப்பாக செயல்படுகிறார் அப்படின்னு. இவங்களுக்குமே பிரச்சனை என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு பிரச்சனை என்னன்னா, for the first time B J P is tasting its own medicine அப்படின்னு நான் பலமுறை சொல்லுவேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் அவங்க மெடிசன் அவங்களுக்கு தூக்கி வாயில வைக்கிறது. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னா, அவங்க அர்த்தமில்லாத விஷயங்களுக்காக கோல் போஸ்ட் செட் பண்ணுவாங்க. ஒரு நம்முடைய முதல்வர் வந்து ம அர்த்தமுள்ள மக்களுக்கு தேவையான விஷயங்களில் முதல்ல கோல் போஸ்ட் செட் பண்ணுறாங்க. அப்படிதான் இப்போ வந்து இதை பாராளுமன்றத்தில் இப்படி பாஸ் பண்ண, இன்னும் ஓப்பனாக பேசணும் அப்படின்னா, பாராளுமன்றத்தில் இப்படி நடக்க போகுதுன்னு தெரியறதுக்கு முன்னாலே சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றுகிறார். ஏன்னா மக்களுடைய உணர்வு வந்து விரயமாகாது.
நமக்கு முதல்வரும் நமக்கு அது உறுதி தரணும், சட்டமன்றத்தில் நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றணும்னு இப்போ அடுத்த பதிமூணாம் தேதி ஜமாத்துல் உலமா வந்து மாநிலம் தழுவிய அளவில் எல்லா மாவட்டத்திலையும் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காங்க. நானும் வந்து புதுக்கோட்டையில் கலந்துக்கிறேன் இறைவன் நாடினார். அப்போது அந்த மாதிரி போராட்டங்களில் இனி இனி நடக்க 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 தான் செய்யும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு என்னதான் யூபி அப்படின்னு சொன்னாலும் இப்போ இந்த அன்வர் அலி அப்படிங்கிற சம்பால் பள்ளிவாசல் தலைவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவருடைய குடும்பத்தினர் எல்லாருமே வழக்கு போட்டிருக்காங்க. அவர் வந்து வழக்கறிஞர். அவங்க குடும்பத்தினர் யார் மீதெல்லாம் வழக்கு போடப்பட்டிருக்கோ எல்லோரும் வழக்கறிஞர். அந்த லோக்கல் சம்பால் கோர்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா அட்வொகேட்ஸ் வந்து பைக்காட் பண்ணுறாங்க, அவரை நீங்கள் விடுதலை செய்யாத வரைக்கும். அப்போ ஒரு வழக்கறிஞருக்கே அந்த நிலையை வச்சு இவங்க வந்து எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க. அங்கேயும் போராட்டம் இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். போராட்ட களம் எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ அப்படி ஒரு போராட்ட களம் வரும் பொழுது இந்த இஸ்லாமியருடைய உணர்வுகள் வந்து விரயமாகிவிட வேண்டாம்னு முன்கூட்டியே தீர்மானம் போட்டு இங்கே பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருக்காரு. ஸோ எல்லா விதத்திலும் அதான் சொன்னேன், டீலிமிட்டேஷனாக இருந்தாலும் சரி, நீட் வரும்போது அப்படி தான் சொன்னாங்க, தமிழ்நாடு மட்டும் தான் கத்திட்டு இருக்கு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நீட் பேப்பர் லீக் ஆன பிறகு இந்தியா முழுக்க கத்துச்சு. அதுக்கு ஒரு பிஜேபி காரங்க மட்டும் கொடுத்தாங்க. அது வந்து லீக்குங்கிறது வேற, நீட்டுங்கிற தேர்வை நீங்கள் எதிர்க்கிறதுங்கிறது வேற. நீங்கள் ரெண்டையும் ஒன்றா முடிச்சு போடுறீங்க. நான் சொன்னேன், ஒரு தேர்வை எதிர்ப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு காரணம். இந்த தேர்வு வந்து it can be compromised, அதான் பிரச்சனை. இந்த எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் ப்ரொசீஜரை வந்து it can be காம்ப்ரமைஸ்டுன்றதும் ஒரு பாயிண்ட். அதில் அது காம்ப்ரமைஸ் ஆகிறதுனால தான் நாங்கள் ஃபெயில் ஆகிறோம், ஒன்றுத்துக்கு ஆகாத வழக்கம் வந்து பாஸ் ஆகிறான் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அப்போ அது நீட்டு, டீலிமிட்டேஷன் எல்லாத்துலேயுமே வந்து ஆப்வியஸ்னஸ் இருந்துச்சு. முதல்வர் மேற்கொண்ட எல்லாத்துலேயுமே ஆப்வியஸ்னஸ் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு கன்கரன்ஸ் லிஸ்ட்ல ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய ஒன்றை முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுப்பதற்காக ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து வக்ஃப் அக்கௌண்ட்ஸ் வந்து எந்த நேரத்திலும் ஆடிட் பண்ணலாம் அப்படின்னு இருந்துச்சு இதுக்கு முன்னால் வரைக்கும். இப்போ இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு பிறகு central government empowered to make rules on waqf registrations, accounts and audits, அதாவது சிஏஜி அல்லது டெசிக்னேட்டட் ஆஃபீஸர் எல்லாத்தையும் வந்து ஒத்திசைவு பட்டியலுக்கு நீ மரியாதை கிடையாது, அவ்வளோதான்.
சென்ட்ரலைஸ்டு பண்றோம்.
பாஜக தெளிவாக கேட்குறாங்களே, ஃபெடரலிசம்னு ஒன்று கிடையவே கிடையாது, கூட்டாட்சி தத்துவம்னு கான்ஸ்டியூஷன்ல எங்கே இருக்குது? கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்படலை அப்படின்னாலும் சிறுபான்மையினர் மீது கரிசனம் காட்டி நடப்பது தான் ஜனநாயக நாட்டுக்கு அழகு. அது கான்ஸ்டியூஷன்ல அந்த வார்த்தை இருக்கா அப்படின்னு கேட்கலாமா? கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்படலை, கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்படலை அப்படின்னாலும் தேசப்பற்று அப்படிங்கிற வார்த்தை கான்ஸ்டியூஷன்ல இருக்குதா? தேசப்பற்று கான்ஸ்டியூஷனுக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு வார்த்தை, கான்ஸ்டியூஷனுக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாதிரி கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்படாத வார்த்தைகளுக்கு கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை மீறி மதிப்பு இருக்குது சில நேரங்களில் ஜனநாயகத்துல. அதில் ஒன்றுதான் ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம். அப்ப அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக நிற்கிறார்கள் என்பதை விட கிராஜுவலாக அவங்க பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கூட்டாட்சி தத்துவங்கிறது எப்படி செக்யூலரிசத்தை வந்து இந்திரா காந்தி தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி செக்யூலராக இருக்க தயாரா இல்லையா அப்படின்னா அதற்கு முன்பாக சொல்ற வார்த்தை செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை வந்து இந்திரா காந்தி தான் கொண்டு வந்து அமெண்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னு. அப்போ அது மாதிரி ஃபெடரலிசத்துக்கு அகைன்ஸ்டா போகணும் அப்படின்னு ஓடுறாங்க. இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் தானங்க எம்பவர் பண்றாங்க, தமிழ்நாடு எங்க கொச்சிக்குது?
இல்ல, எல்லா தரவுகளையும் கணக்குகளையும் முறைப்படுத்தி நாங்க வந்து டிரான்ஸ்பரண்டா வந்து டிஜிட்டலைசேஷன் பண்ண போறோம் அப்படின்றதான அவங்களுடைய வாதம்.
ஒன்றிய அமைச்சர் எழுந்து பாராளுமன்றத்தில் பேசுகிறார், இதுவரை இயற்கை பேரழிவுகளின் மூலமாக ஏற்பட்ட சேதங்கள் கேரளாவுக்கு அப்புறம் கேட்குறாங்க. அப்போ ஒன்றிய அமைச்சர் சொல்கிறாங்க, இயற்கை பேரழிவுகளால் ஏற்பட்ட சேதங்களை பற்றியோ இழந்த உயிர்களை பற்றியோ எங்களிடம் நோ டேட்டா அப்படிங்கிறார். எக்ஸாமினேஷன்ஸில் இது வரைக்கும் நடந்த பேப்பர் லீக்ஸ், இதெல்லாம் நீங்கள் கணக்கு ஈஸியாக எடுத்துட முடியும். சில நூறுகள் சில ஆயிரங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இவைகள். சில லட்சங்கள் அல்ல, சில நூறுகள் சில ஆயிரங்கள். இந்த கவர்மெண்ட்டுக்கு பேர், இந்த இந்த அலையன்ஸுக்கு பேர் நோ டேட்டா அலையன்ஸ், சரியா? இதுவரை நேச்சுரல் கேலாமிட்டிஸ், இயற்கை சீற்றங்களில் இறந்தவர்கள் அதில் ஏற்பட்ட சேதங்களை பற்றிய அலுவல் பூர்வமான அதிகாரப்பூர்வ கணக்கு ஒன்றிய அரசிடம் இல்லை. இது ஒன்றிய அமைச்சருடைய பதில். இதுவரை தேர்வு மையங்களிலே ஏற்பட்ட வினாத்தாள் கசிவுகளை பற்றிய தரவுகள் ஒன்றிய அரசிடம் இல்லை என்பது ஒன்றிய அரசினுடைய அமைச்சருடைய தகவல். இதுவரை ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய சேர்ந்த மக்கள் மாணவர்கள் கல்வி நிலையங்களிலே சந்திக்கக்கூடிய ஓரவஞ்சனையை பற்றி, discrimination against S C S T in educational institutions, அது பற்றிய தரவுகள் தகவல்கள் இந்த அரசிடம் இல்லை. மெடிக்கல் இன்டர்ன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சூசைடு கமிட் பண்ணுறாங்க, தற்கொலை முயற்சிக்கிறாங்க முயற்சிக்கிறாங்க இதை பற்றிய தகவல் ஒன்றிய அரசிடம் இல்லை. விவசாய போராட்டங்கள் நடந்தபோது எத்தனை விவசாயிகள் இறந்தார்கள், எழுநூறு விவசாயிகளுக்கு மேல் இறந்தார்கள் என்று தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. எத்தனை விவசாயிகள் இறந்தார்கள் என்பதை என்பது என்பதை பற்றிய அலுவல்பூர்வமான தகவல் அரசிடம் இல்லை. கொரோனா காலத்தில் எத்தனை பேர்கள் இறந்தார்கள் என்பது என்கின்ற தகவல் அலுவல் பூர்வமாக டிஜிட்டலைஸ்டா கம்ப்யூட்டரைஸ்டா அரசிடம் இல்லை. டிமானிட்டைசேஷன் டைம்ல எத்தனை பேர் கூட்ட நெரிசலிலே வங்கி வாசல்களிலே நின்று செத்தார்கள் என்பதற்கான தகவல் அலுவல் பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக அரசிடம் இல்லை. இந்த வீணா போனவங்க தான் ஏழரை லட்சம் ஏக்கர் நிலங்களை கொண்ட வக்ஃபை வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணி டிஜிட்டலைஸ் பண்ணிடுவாங்களா? அப்படி தட்டினோடனே வந்துருமா எல்லாமே? இது நீ இந்த கதையை நீ உட்காந்து புழுத்திக்கிட்டு நாங்கள் உட்காந்து இதை கேட்டுக்கிட்டே இருப்போம்.
ரொம்ப எமோஷனலாக வந்து கௌரவ கோகை வந்து இந்த நாட்டுக்காக சுதந்திரத்தின் போது இஸ்லாமியர்கள் இறந்து கொண்டிருந்த போது ஆர்எஸ்எஸ் காரர்கள் வந்து ஆங்கிலேயர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல வந்து மஹுவா மொய்த்ரா வந்து இஸ்லாமியர்கள் இனிமேல் சக குடிமக்கள் கிடையாது, அவர்கள் வந்து இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கப்பட போறாங்க, நீங்க எங்க இருக்கீங்க நீங்க கவனிச்சுக்கோங்க அப்படின்னு இஸ்லாமியர்களை வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக மஹுவா மொய்த்ரா பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப எமோஷனலாக போய் சேர்க்கிறாங்களா? இது அந்த அந்த அளவுக்கு எமோஷனலாக ஆக வேண்டிய விஷயமா இது?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சிவடங்கால ஒரு சங்கு தான் அது. இதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. நான் இனிமேல் நான் இந்துக்களை பார்த்து தான் பேசுகிறேன், நான் என் சகோதரர்களை பார்த்து தான் சொல்கிறேன். விடிய விடிய விவாதம் பண்ணியிருக்காங்களே, விடிய விடிய இருந்து வாக்கு வாக்கெடுப்பு எடுத்திருக்காங்களே, இதனால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயரப்போகிறதா? இதனால் இந்தியாவுடைய வேலைவாய்ப்பின்மை குறையப் போகிறதா? இதனால் இந்தியாவினுடைய கல்வி தகுதி ஏறப்போகிறதா? இதனால் இந்தியா வந்து சுற்றுலா தலங்களுக்கு பாதுகாப்பான இடமாக, சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பான இடமாக மாறப்போகிறதா? இதனால் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உயரப்போகிறதா? இது நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லலாம். கிரண் ரிஜிஜு சொன்னார், அதான் அதை இருக்கிற பெரிய காமெடி. இந்த இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்து எவ்வளோ பெரிய வருமானத்தை நான் தீட்டி காட்டுறேன் பாரு அப்படின்னாரு. டேய், பதினஞ்சு லட்சம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னதையே ஜும்லா பாஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டார் அமித்ஷா. இப்ப திடீர் திடீர்னு பாஜக அதை சொன்னா கோச்சிக்கிறானு சட்டம், ஆ போய் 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 கத்துறானு. டேய் வீடியோ இருக்குது, நீங்க கத்திட்டா இல்லைன்னு ஆயிருமா? பதினஞ்சு லட்சம் ஏன்னா அண்ணாமலை கூட எல்லாரும் தான் சொன்னாங்க, அப்படி சொல்லவே இல்லை, அப்படி சொல்லவே இல்லை. வீடியோ இருக்குதுடா. பதினஞ்சு லட்சம் இந்த மக்கள் பாவம் இல்லையா? நான் எந்த அளவுக்கு வெளிநாட்டுல இருந்து காணா காலேதன் கருப்பு பணத்தை எடுத்துட்டு வருவேன் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுவேனாரு. அதுவே நடக்கல. டாலர் சைனாவுடைய மதிப்பு குறைய மாட்டேங்குது, டாலருடைய இது இறங்க மாட்டேங்குது, யூரோட மதிப்பு இறங்க மாட்டேங்குது. கியா காரன் ஹே இந்தியா கா ரூபாய் கிர்தா ஜா ரஹா ஹே அப்படின்னாரு பிரதமர். என்ன காரணம் அப்படின்னு?
இல்ல இப்ப நீங்க சொல்றதுபடி இப்ப இந்தியாவுக்கு எந்த விதத்திலும் பலனளிக்காத ஒரு மசோதாவை நிறைவேற்றுவதன் மூலமாக பாஜக சாதிக்கக்கூடியது என்ன?
டைவர்ஷனல் டாக்டிக்ஸ் எந்த விதத்துல பயனளிக்கும்? ராமர் கோயில் கட்டினா எந்த விதத்துல இந்தியாவுக்கு பலன் அளிக்கும்? அங்க இருக்கிற யூபி மக்களுக்கே பலன் அளிக்கலையே, இந்த யூபி இந்துக்களுக்கே பலன் அளிக்கலையே. எந்த கோயிலை மசூதியை கட்டினா யாருக்குங்க பலன் அளிக்கும்? ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு பலன் அளிக்கும் மேபி. அது கூட மதத்துக்கு பலன் அளிச்சா அது மனிதனுடைய சோத்துக்கும் உணவு வயிற்றுக்கும் எப்படி பலன் அளிக்கும்? இது வரைக்கும் பாஜக என்ன செஞ்சது பாருங்க, த்ரீ செவன்டி ஆர்டிகல் சொந்த நாட்டு மக்களை எதிர்த்தாங்கிறதுக்கு காரணம் தான் இன்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வராம போனது. இத்தனை வருஷம் அஞ்சு வருஷத்துல பாலார் தேனார் ஓடுதுனாங்க. அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் கவர்னர் ஆட்சி வச்சு ரெண்டா பிரிச்சு இவ்வளவு முக்கு முக்கியம் ஒன்றும் தே தேத்தலை. இந்துக்கள் வாழக்கூடிய பகுதியை தனியா பிரிச்சு முஸ்லீம் வாழக்கூடிய தனியா பிரிச்சு ஆட்சிக்கு வந்துட்டீங்களா? த்ரீ செவன்டி ஆர்டிகல் என்ன மக்களுக்கு பிரயோஜனம்? அந்த மக்களை நிராகரிச்சிட்டாங்க. பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயிலை கட்டினீங்க, என்ன பிரயோஜனம்? அந்த தொகுதியில தோத்தீங்க, டிமானிட்டைசேஷன் பண்ணீங்க, give me fifty days burn me alive if I am wrong அப்படின்னீங்க. என்ன பண்ணலாம்? ஐம்பது நாள் கொடு, நான் தப்பா பண்ணா என்னை உயிரோட கொளுத்திருங்க நரேந்திர மோடி. என்ன பண்ணலாம் இப்போ? ஐம்பது நாள் இல்ல சரி, ஐம்பது நாளா அஞ்சு வருஷம் தாண்டி போச்சு. என்ன நடந்துச்சு? டிமானிட்டைசேஷன்ல உளுந்தவன் எந்திரிச்சானா? ஒரு நான் நாகூர்ல இருக்கிறேன், நினைவு சரியா இருந்தா அப்போ டீசல் போட போறேன் செல்லாதுங்கிறான். ஒரு நாள் பரிதவிப்பு அப்படி போயிருச்சு. படார் படார்னு ஒரு இரவுல மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம யூபியில தண்ணி வச்சு அடிச்சிங்களே கோவிட்ல. தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டிருந்தார். அது கூட அவுட் ஆஃப் டாபிக். நீங்க இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்னலாம் இவங்க பண்ணாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். யாருக்கு என்ன பிரயோஜனம் இதனால? இவைகள் எல்லாம் ஒரு பக்கம் வைங்க. த்ரீ செவன்டி ஆர்டிகல் ரிவோக் பண்ணதோ, பாபர் மசூதி இடத்துல இது பண்ணதோ, பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோன்னு சொல்றதோ, இதுதான் இந்தியா தாங்கள் செய்த பெரிய சாதனைன்னு அன்னைக்கு கூட வள்ளுவர் கூட்டத்தில் ஒரு பாஜக காரன்னு பேசுறாங்க. நாங்க என்னென்னலாம் சாதனை பண்ண தெரியுமா? ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வந்தோம். என்ன சாதனை? என்ன நடந்துச்சு? பாலாஜிக்கு என்ன கிடைச்சது அதனால? ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் நடந்துச்சுல்ல. பா Alim Albuhari வந்து முஸ்லீம் பா, அவனுக்கு எதுவுமே கிடைக்காதுப்பா, கிடைக்க கூடாது, அவன் மூன்றாம் தர குடிமகன் இனிமே இந்தியால விட்டுரு. பாலாஜிக்கு என்ன கிடைச்சது? ராமர் கோயிலை வந்து பாபர் மசூதி இடத்துல கட்டினதில்ல, பாபர் மசூதி இடிச்சதுல பாலாஜிக்கு என்ன கிடைச்சது? அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டினதுல பாலாஜிக்கு என்ன கிடைச்சது?
டிமானிட்டைசேஷன் இரவோடு இரவா கொண்டு வந்ததுல பாலாஜிக்கு என்ன கிடைச்சது? கிடைச்சதா இழந்தீங்களா? என்ன கிடைச்சது இல்லை என்ன இழந்தீங்க? ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில்லு, இனிமே முத்தலாக் கொடுத்தா வந்து பாதுகாப்பான் போங்க. பாலாஜிக்கு என்ன கிடைச்சது அதனால? இங்க பாலாஜி தான் எண்பது சதவீதம் இருக்கிறான். எயிட்டி டுவெண்ட்டின்னு யோகி சொல்றத படி கணக்கு படி சொல்றேன். இருபது தானே அலிம் இருக்கிறான். எண்பது சதவீதம் பாலாஜிக்கு என்ன கிடைச்சது? என்ன இது வரைக்கும் பாஸ் என்ன பண்ணு, இது வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறேன்? அதுதான் அவனுக்கு ஒன்று விவேக் சொல்ற மாதிரி தான். என்ன பண்ண போறீங்க? அப்ப வர பாயிண்ட்டுக்கு இந்த ரெவன்யூலாம் எடுத்து அப்படி செய்ய போறேன் அப்படின்னு உணர்ச்சிவசமா பேசுறாப்புல தலைவர் கிரண் ரிஜிஜு. ஆக்சுவலா வக்ஃபுடைய அடிப்படை என்ன? வக்ஃபு வந்து ஒரு தர்ம இடம். அந்த வக்ஃபு இடத்த வந்து ஒரு இடத்துக்கு கொடுக்குறோம், அதில் இஸ்லாமியர்களே அந்த இடத்த அனுபவிச்சு போறாங்க அப்படின்னு சொன்னா, வெளியே கிடைக்கிற இடங்களை விட இப்போ இது வந்து ஒரு வக்ஃபுடைய இடம். இதுக்கு நம்ம ப்ராப்பராக பெரிய அளவில் ரெண்டு கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வக்ஃபு இடமாச்சே நம்ம கொடுக்குறோம். இவங்க சொல்ல மாதிரி மிஸ்மேனேஜ்மெண்ட்லாம் இல்லை. நீங்கள் இங்கே பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த இடம் வந்து அமைஞ்சக்கரை பள்ளிவாசலுடைய வக்ஃபுடைய இடம். இந்த இடத்துக்கு நான் முப்பத்தஞ்சாயிரம் வாடகை ப்ராப்பராக கட்டிக்கிட்டு இருக்கேன். முப்பத்தி இப்போ வந்து ஹைக் பண்ணிட்டாங்க. ஒன் இயருக்கு அப்புறம் ஹைக் பண்ணி கொடுத்தாங்க. உடனே அடுத்த மாதத்துல வந்து கரெக்டாக கட்டிகிட்டு இருக்கிறேன். ப்ராப்பராக கட்டிட்டு இருக்கேன். அதான் ஓப்பனாக சொல்கிறேன், கரெக்டாக போய்கிட்டு எந்த மிஸ்மேனேஜ்மெண்ட்டும் இங்கே இல்லை. அந்த நல்ல ஒரு நேரம் இதை பற்றி சொல்கிறதுக்கு. இப்போ வெளியே இதே இடத்த நான் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே ஒரு இடத்த நான் எடுத்தேன்னா ஒரு ஐம்பதாயிரம் தர வேண்டிய சூழல் வரலாம். இப்போ நான் வந்து ஒரு கன்செஷனாக பேசி கொடுக்கணும் அப்படின்னா இதில் எப்படி நீங்கள் ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணுவீங்க? வக்ஃபே தர்ம காரியங்களுக்காக தரப்பட்ட ஒரு இடம், இஸ்லாமியர்கள் பிழைத்துக் கொள்வதற்காக, இஸ்லாமியர்கள் நல்லா வாழ்றதுக்காக கொடுக்கப்பட்ட இடம். அப்போ ஒரு கொஷின் வரும். இதெல்லாம் இது நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ பதில் சொல்லிட்டேன். இது வரைக்கும் நீ என்ன பண்ணியிருக்கா, நீ எதுவும் பண்ணதில்லை. இது வரைக்கும் பண்ணதுனால இது வரைக்கும் இந்தியாவுக்கு என்ன நடந்திருக்கு, ஒன்றும் நடந்ததில்லை. இப்போ அடுத்த ஒரு பாயிண்ட்டுக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா இதில் மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்கு. மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்கா இல்லைன்னா சத்தியமா இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. இல்லாம இருக்குமா? இவ்வளோ பெரிய இந்தியா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவா இருந்தாலும் இருக்கும், United Kingdom the sun never sets in the empire of பிரிட்டிஷ்னு சொல்ற அங்க இங்கிலாண்டா இருந்தாலும் இருக்கும், இந்தியாவா இருந்தாலும் இருக்கும்.
எல்லா எல்லா இடங்களையும் இருக்கும்.
அது எல்லாத்துலயும் இருக்கு. ரொம்ப வக்ஃபுல தான் மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்கிற மாதிரி. சரி விடுங்கப்பா, வக்ஃபால மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்கு, அது எப்படி தீர்ப்பீங்க? இப்படியா ஒரு இஸ்லாமியர்களுக்காக தரப்பட்ட ஒரு இடத்துல நான் முஸ்லீம் அல்லாதவர்களை சேர்க்கிறேன். திருப்பதி தேவஸ்தானத்துல கமிட்டியில கொண்டு போய் முஸ்லீமை சேர்ப்பீங்களா?
ஆனா அமித்ஷா அது இல்ல அப்படிலாம் கிடையாது மறுக்கிறாருல்ல.
என்ன மறுக்கிறாரு? கரெக்டா சொல்லுங்க, எப்படி மறுக்கிறாரு?
மாற்று மதத்தினர் வந்து வக்ஃப் போர்டுல கிடையாது.
அதாவதுங்க, டெசிஷன் பண்ற இடங்கள் எது எது பாருங்க. Central Waqf council. Central Waqf கவுன்சிலுங்கிறது என்னது? அதுதான் நிர்வாகம் பண்ணும். சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் புதுசாக கொண்டு வராங்க. All members had to be Muslim including two women அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் உள்ளது, நைன்டீன் நைன்டி ஃபைவ் உள்ளது. இப்போ including two non Muslim M Ps, former judges and eminent persons need not be Muslims. நீங்கள் தானே கொடுத்துருக்கீங்க. The following members must be Muslims, representatives of Muslims organizations, scholars in Islam, law, chairperson of Waqf boards of the Muslim members, two members must be women. இதெல்லாம் okay. Including two non-Muslims.
M Ps, former judges and eminent persons need not be Muslims. கவனிங்க இந்த பாயிண்ட்டை, சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சிலில். அப்போ அதே மாதிரி இங்கே தான் இன்னொரு முக்கியமான விஷயம்.
இல்ல, அனுராக் தாக்கூர் வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாருல, அதாவது என்ன கிருஷ்ணருக்கு முன் முன்பே வந்து இஸ்லாம் பிறந்துருச்சா இங்க அப்படின்னு கேக்குறாருல.
எதுக்கு முன்னால் எது எது பிறந்துச்சுங்கிறத வச்சு தான் வக்ஃபை முடிவு பண்ணுவீங்களா? அந்த துவாரகா பேட்டுக்காக அவர் சொல்றார் சார். அதுக்கு தான் நல்ல கே கேள்வியை கேட்டீங்க. அதுக்கு தாங்க நீதிமன்றம் இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்து வர்ற அந்த பாயிண்ட்டுக்கு இப்போ நீதித்துறையை பற்றி இவங்க சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து வேற மாதிரி உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லணும்னு நீங்கள் கேட்ட கேள்விகள் வந்து வேற ஒரு ஆரோக்கியமான வேற கோணங்களுக்கு போயிருச்சுன்னு வைங்களேன். இப்போ பட் ஸ்டில் இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். அப்போ அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா நோ ஜுடிஷியல் ஓவர் சைட் அப்படிங்கிறீங்க. நான் சொல்லுவேன், ஏன் நீதித்துறைக்கு போகலாம் வாங்க, உங்க எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக தான் சொல்ல போறாங்க நீதித்துறையில். ம் சந்திரசூட என்ன சொல்லிட்டு போனாரு? உங்க ஃபேவராக தான் சொல்லிட்டு போக போறாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. சரி ஓகே, ஜுடிஷியல் ஓவர் சைட்டே இல்லை. நம்ம கொண்டு போனால் துவாரகா பெட் யாருது அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டு கேட்கணும்னா நம்ம வந்து வக்ஃப் போர்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது there is no judicial oversight and tribunal டிசிஷன்ஸ்னு பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லை? சட்டத்தில் இல்லாத ஒன்றை அல்லது ஒரு பொய்யை புரட்டை இவ்வளவு ஓப்பனாக பேசக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு? ட்ரிபியூனல் வக்ஃபு தீர்ப்பாயம் வந்து ஒரு முடிவை எடுத்து விட்டால் அதை அப்பீலே கொண்டு போக முடியாது அப்படின்னு பிஐபி சொல்லுது. இதே பொய்ய பாராளுமன்றத்தில் அந்த கிரண் ரிஜிஜு பேசுகிறார். அதே பொய்யை நேற்று பார்க்குற எல்லா மீடியால வந்து பாஜக எல்லாம் பேசுறாங்க. எவ்வளவு பெரிய பொய் இது! Waqf tribunal can be challenge in High Court within ninety days through revision petition. Section eighty three sub clause nine of Waqf Act. எங்ககிட்ட இருக்க ரிவிஷன் பெட்டிஷன் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் கேஸ். இது உங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? யோ, அப்போ நீ இந்துக்களை எவ்வளோ முட்டாள் நினைச்சிருக்க. டார்கெட் யார் இதுல? இந்த ரிப்போர்ட்லாம் நீ யாருக்கு தர்ற? இந்துக்களுக்கு தான் தர்ற. பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து பண்ண முடியாது, அப்பீல் பண்ண முடியாது அப்படின்னு நீ சொல்ற. அப்ப அவன் அவ்வளோ முட்டாள் நினைச்சு நீ முட்டாளாக்க பாக்குற, பொய்யான தகவலை கொடுத்து நீதிமன்றத்துக்கு வா. நீங்க நீ ஒரு அமைச்சர், கோலிமாரோ சாலம்க்கு கோலிமாரோ தேஷ் விரோத் கத்தாரம்க்கு புகழ் தான் அனுராக் தாக்கூர். அனுராக் தாக்கூர் யாரு? டெல்லியில அமைதியாக நடந்திருந்த சிஏ போராட்டத்தின் போது இந்த ஆள் பேசினா கலவரமே வெடிச்சுது, கோலி சுட்டு தள்ளுங்க அவனுங்களே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அமைச்சர் ஆனார் அவர். ஒரு பதவி உயர்வு கொடுத்தாங்க. அடடே, நம்மால் நல்ல மனுஷன், சூப்பராக பேசுறான், இவனை அமைச்சராக்குங்க அப்படின்னா. அப்போ அவர் எம்பியா தான் இருந்தார், என்னுடைய நினைவு சரியா இருந்தார். அவர் அவர் தான் வந்து கிருஷ்ணரோட அவங்க இதே தான் பேசுவானுங்க. நான் சொல்றேன், முஸ்லீம்களுடைய ஒரு காணி இடம் கூட எங்க இந்துக்களுக்கு தேவையில்லை. டேய், நாங்கள் எப்படி அந்த பிரச்சனைக்கு வந்தோம்? அது வந்து கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னால இஸ்லாம் வந்துச்சா? அந்த பிரச்சனைக்கு நாங்கள் வரவே இல்லையடா. அப்போ கூட நாங்கள் அந்த பிரச்சனைக்கு வரவே இல்லையே. ஒரு வக்ஃபு போர்டுங்கிறது எதற்காக நிறுவப்படுகிறது? அடிப்படை ஃபர்ஸ்ட் வக்ஃபுனா என்ன? தான தானம் செய்யப்படுதல் வக்ஃப் அப்படின்னு சொல்லுவோம். நேற்று கூட நான் விவாதத்தில் இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன். அப்போ அதில் முக்கியமான பாயிண்டாக வந்து இவங்களே ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோவில் கொடுக்கும்போதே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. Do all the Islamic countries have Waqf board? அறிவு ஆற்றலை என்னன்னு சொல்றது, இஸ்லாமிக் கண்ட்ரியில் வக்ஃப் போர்டு இருக்கான்னு கேட்குறேன். ஏன்டா மென்டல், இஸ்லாமிக் கண்ட்ரி எதுடா வக்ஃப் போர்டு? முதல்ல ஒவ்வொரு மதம் பல பல மதங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த மதத்தினுடைய தரப்பட்ட தானத்தை தான பொருட்களை பாதுகாப்பதற்குன்னு ஒரு போர்டு தேவை. ஏன்னா எல்லா மதத்துடைய ஆளுங்க இருக்கிறாங்க. சரி, முதல்ல இந்த வாதம் சரியானா, இவங்க சொல்ற எல்லா நாட்டிலையும் வக்ஃப் போர்டு இருக்கு, வக்ஃபுக்கு அமைச்சரகமே இருக்கு. உங்களுக்கு கூட தெரியும், நான் பல இஸ்லாமிய நாடுகளோடு தொடர்பில் உள்ளவன் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். குவைத்தில் வந்து உசாரத்துல் அவுகாஃப், அவுகாஃப் மினிஸ்ட்ரினே இருக்கு. அவுகாஃப்னா வக்ஃபுடைய பன்மை, வக்ஃபுனா சிங்குலர், அவருடைய ப்ளூரல் வந்து அவுகாஃப், உசாரத்துல் அவுகாஃப், அவுகாஃப் மினிஸ்ட்ரி. இங்க இருக்கிற மாதிரி கிடையாது. எல்லா பள்ளிவாசல் இமாம்களும் மோதினார்களும் அவுகாஃபுடைய மினிஸ்ட்ரியின் கீழே சம்பளம் பெறக்கூடிய கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் அவங்க எல்லாரும். மினிஸ்ட்ரிக்கு பேரே வக்ஃபு மினிஸ்ட்ரி. யாரை முட்டாளாக்குறீங்கடா நீங்க? எப்படி அப்படி பச்சையா போய் பேசுறீங்க? ஒரு சாதாரண, அதை நேற்று கூட நான் விவாதங்கள்ல சொன்னேன், மசூதி இது இருக்கு இல்லையா, மெக்கா இருக்கு இல்லையா, மெக்காவுக்கு உள்ள அந்த ஹரம்குள்ளே போகிறாங்க இல்லையா, அதில் போகும்போது உட்கார்றதுக்கு வந்து ஒரு சைனா சேர் மாதிரி கிடைக்கும். அப்படியே கையில் எடுத்துகிட்டு போகலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஊண்டி ஊண்டி எடுத்துகிட்டு போவாங்க. அதை அஞ்சு நினைவு சரியாக இருந்தால் அஞ்சு அஞ்சு ரியால் நினைக்கிறேன். அது சைனீஸ் மேட். அது டக்குன்னு விரிச்சு உட்காந்துடலாம், இவ்வளோ இவ்வளவு தான் இருக்கும் பார்க்க, டக்குன்னு இப்படி விரிச்சு உட்காரலாம். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அது வாங்க நிறைய பேர் யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு வாங்கி வா நீ வாங்கும்போது சொல்லிடுவாங்க இது வக்ஃபு அப்படின்வாங்க.
ஓகே. ம்.
அங்கே கடைங்க இருக்கும், வக்ஃபு குரான் வக்ஃப் பண்ணுவாங்க. அதை ஓத ஓத நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு குரான் வக்ஃப் வாங்கும்போது சொல்லுவாங்க இது வக்ஃபு அப்படின்னு. ஆனால் நான் நினைக்கல பாலாஜி உட்காந்து வக்ஃபை பற்றி கேட்பாரு, நான் அந்த வக்ஃபை பற்றி பேசுவேன்னு நான் நினைக்கல. But still I take it as a privilege. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கீங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவாங்கன்னா, இது இருக்குல்ல மார்க்கர் இருக்குல்ல, பர்மனன்ட் மார்க்கர், அதில் பின்னால் எழுதிடுவாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு அனுப்ப கூட செய்கிறேன், நீங்கள் கூட வீடியோவில் நீங்கள் போடலாம். வக்ஃப் லில் ஹரம் அப்படின்னு எழுதியிருக்கும், அதில் எழுதிடுவாங்க வக்ஃப் லில் ஹரம்னா தொட மாட்டாங்க. அவனுக்கு எதுக்கு வக்ஃபு? அவன் ஜஸ்ட் ஒரு மார்க்கர் எழுதிட்டாலே அவன் தொட மாட்டான். அதை அது அந்த ஹரம் எடுத்துட்டு போக மாட்டான் வெளியே. ஏன்னா வக்ஃபு லில் ஹரம், அது ஹரம், அதாவது ஹரம்னா புனித தலத்துக்கான என்டோன்மெண்ட், அது அன்பளிப்பு அப்படின்னு எழுதிடுவான். இவனுக்கு எதுக்குடா வக்ஃப் போர்டு? இந்த நாட்டுல இந்த மாதிரி அயோக்கியர்கள் என்னைக்காவது நாக்கு தொங்க போட்டுட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு தரப்பட்ட சொத்தை நக்கி தின்னுவான் அப்படிங்கிறதுக்காக தான் வக்ஃப் போர்டு. இப்ப பிரச்சனை என்னன்னா, சட்டப்பூர்வமாகவும் பேப்பர் வைஸும் டாக்குமெண்ட் வைஸும் உங்களால் வக்ஃபு சொத்துக்களை அணுக முடியவில்லை என்பதற்காக வக்ஃபு சொத்துக்களை பற்றி ஒரு தவறான கண்ணோட்டத்தை உண்டாக்கி முறைகேடாக முறைகேடாக வார்த்தை சொல்லிக்கிட்டே வர்றான். முறைகேடாக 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 வக்ஃபு சொத்துக்கள் என்று சொல்கிறார்கள், முறைகேடாக டாக்குமெண்ட் எல்லாம் வக்ஃபு சொத்துன்னு சொல்றாங்க. எந்த மாதிரி கொண்டு வந்துட்டான் லாஸ்டா
சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறோம். நேற்று கூட அந்த அமெண்ட்மெண்ட் பில் பாஸ் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து ஒரு இடத்த பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்து அந்த இடம் வந்து ஓகே, இதை நம்ம வக்ஃப் போர்டுக்கு மாற்றிடலாம், நல்லா இருக்கு இந்த இடம்.
வக்ஃபு போடுது. ஆ நான் அதுதான் நான் இதான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, ஏழரை லட்சம் ஏக்கர் இந்தியா முழுக்க இருக்குதுன்னு சொல்றாங்க. பாலாஜி தனிப்பட்ட முறையில் இது மாதிரி எத்தனை பிரச்சனைகளை கடந்து வந்திருக்காரு. இவங்க சொல்ற அளவுக்கு பவர் இருக்குன்னு வைங்களேன். என்ன விட்டுருங்க, இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேள்வி கேட்கறதால உங்ககிட்ட சொல்றேன். ரெண்டாவது, நீங்க ஒரு முஸ்லீம் அல்லாதவங்க இந்த கேள்வி உங்ககிட்ட வைக்கிறேன். இந்த மாதிரி நேரம் வந்துச்சுப்பா, வக்ஃப் போர்டு வந்து இது ஏன் சுத்தம் சொல்லிட்டு போயிருச்சுப்பா, ஏன்னா அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குப்பா அப்படின்னு எத்தனை முறை கேள்விப்பட்டிருக்கீங்க? அந்த மாதிரி
அப்படி கேள்விப்பட்டதே இல்லை.
இவ்வளவு பவர் இருந்தா நீங்க கேள்விப்பட்டிருக்கணுமே நியாயமா பார்த்தா. எவ்வளவு பவர் இவங்க சொல்ற மாதிரி. நேற்று விவாதத்துல வந்து ஜி கே நாகராஜன் பிஜேபி காரர் பேசிட்டு இருக்காரு. அப்ப சொன்னார், ராணிப்பேட்டையில் இப்படித்தான் ஒரு பிரச்சனை, ஒரு அடக்கஸ்தலத்தை வக்ஃபு சொத்து என்று சொல்லி விட்டார்கள். அப்ப நாங்க போயிட்டு கலெக்டரை சந்திச்சு உடனடியாக தலையிட்டு நாங்கள் அதை உடனே நெறியாளர் தம்பி கேட்கிறார், ஓ நீங்களே போனீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நாகராஜ் சார் நீங்களே போனீங்களா? ஆ நானே போய் அதை தலையிட்டு அந்த பிரச்சனை இல்லாம ஆக்கி விட்டேன். அப்புறம் எதுடா waqf amendment bill? என்னதான் சொல்ல வர்றீங்க? முதல்ல அப்படி ஒரு அதிகாரம் வக்ஃபு போர்டுக்கு இருக்கா? எந்த பேப்பருமே இல்லாம waqf board வந்து இது வக்ஃபுன்னு சொல்லிடும். ஆனா அப்படியே ஒரு வாதத்துக்கு வச்சுட்டா கூட அதுக்கு தானே உங்களுக்கு வக்ஃபு ட்ரிபுனல் இருக்குது. ஆனா அப்படியே ட்ரிபுனல் அங்கதான் அந்த கேள்விக்கு வந்துடக்கூடாதுன்னா ட்ரிபுனலுக்கு மேல எங்கேயுமே அப்பீல் போக முடியாது அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்றாங்க. ஹைகோர்ட்டுக்கு போலாம், ஹைகோர்ட் முடியல நீங்க எஸ்எல்பி சுப்ரீம் கோர்ட் போலாம், போது சுப்ரீம் கோர்ட் போற வழக்குகள் இருக்கு. அப்போ என்ன சிம்பிளா என்னன்னா, நாட்டுல எவனும் வேலை வாய்ப்பு பசி பட்டினி பஞ்சத்தை பத்தி என்ன கேட்டக்கூடாது. பன்னெண்டரை வரைக்கும் விவாதிச்சிருக்கோம் பாத்தியா, இது எவ்வளவு நாள் ஓட நினைக்கிறீங்க? I'm really happy.
இல்ல ரெண்டரை மணிக்கு மணிப்பூர்ல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு வந்து
குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தணும் அப்படின்னு ரைட்டு பண்ணுங்க. அதான் சொல்றேனே, எல்லா திட்டுப்பைய கும்பல்லாம் நைட்ல தான் எல்லாம் செயல்படும். நான் என்ன சொல்றேன்னா, இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான். At the expense of Muslims, India has got the opportunity to know who actually B J P people are, what actually B J P is. தெரிஞ்சுட்டு போட்டோம். என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பார்த்து? ராமர் கோயிலை வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டா கட்டினானுங்க, அதே இடத்தில் கேவலமாக தோற்றார்கள். waqf amendment bill மூலமாகவே இவர்களுக்கான இறுதி காலத்தின் முடிவுகள் நிச்சயமாக அடிக்கப்படும். மார்க் my words எழுதி வைத்துக் கொள்ளும்.
இப்போ ஸ்டாலின் வந்து உச்சநீதிமன்றம் போறேன்னு சொல்றாரு. ஆனா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டாச்சு, மாநிலங்களவையும் எப்படியாவது நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை அவங்க எடுப்பாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் போயும் என்ன பயன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது கான்ஸ்டியூஷனுக்கு அகைன்ஸ்டா இருக்குது. அரசமைப்பு சட்டத்தில் தரப்பட்டிருக்கக்கூடிய உரிமை மத சிறுபான்மையினர் வந்து அவர்களுடைய இடங்களை பெறுவதற்கும் அந்த இடங்களை நிர்வகிப்பதற்கும் கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகல் அதுக்கான it has been enshrined in the constitution. அதுக்கு எதிராக இது போது ஜேபிசின்னு அமைச்சதாக இவங்க சொல்றாங்க, ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைச்சதாக சொல்றாங்க. ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் எத்தனை பேருடைய கருத்துக்களை பெறப்பட்டது என்பதற்கான தெளிவான தரவுகள் இல்லாத ஒரு சூழலில் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய கண்ட்ரோலுக்கு மாற்றக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே இதில் நடந்திருக்கிறது. இவை அனைத்தும் உச்சநீதிமன்றத்தில் கேள்வியாக வைக்கப்படும் பொழுது நிச்சயமாக இது பல்வேறு ஃபார்ம் லாஸ் எப்படி ஸ்ட்ரைக் டவுன் ஆச்சு, ஃபார்ம் லாஸ் வரது இப்போ நடக்க போகுது, இப்போ போராட்டம் வெடிக்க போகுது. அடுத்தது அடுத்து போராட்டம் வரதானே போகுது, பார்க்க தானே போகிறோம் எப்படிப்பட்ட போராட்டங்கள் நடக்க போகுதுன்னு. ஏன்னா ராஜ்யசபால இவங்களால நிறைவேற்ற முடியாது, if I'm right, அது கண்டிப்பாக இவங்களால முடியாது. அதை தாண்டி வந்தாலும் இன்னொன்னும் சொல்கிறேன், அப்படியே ராஜ்யசபா நிறைவேற்றிட்டு இப்போ என்ன பண்ண போறீங்க நீங்கள்? வக்ஃபு சொத்து தான் சொல்கிறேன், கம்ப்யூட்டரைஸாக இவங்களால பண்ண முடியாது, டிஜிட்டலைஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ஒன்று நடக்கும் தெளிவாக, அதானிக்கும் அம்பானிக்கும் அந்த நூ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏற்கனவே அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அம்பானியுடைய வீடே வந்து வக்ஃபு சொத்தின் மேலே தான் இருக்குதுன்னு வழக்கு இருக்குது. ஸோ இது எல்லாம் நடக்கட்டும். இது நடந்தால் சொல்றேன், மீண்டும் ஒரு முறை பாஜக யார் என்பதை ஹிந்துக்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை பாஜக நல்கி வருகிறது. உச்சநீதிமன்றம் செல்லும் பொழுது சட்டப்பூர்வமாக இது என்ன என்பதை மக்கள் அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் நம்முடைய தமிழகம் வந்து எப்போதும் போல தமிழக முதல்வர் எல்லாத்துலையும் முன்னோடியாக நிற்கிற மாதிரி இதுலையும் முன்னோடியாக நின்று அந்த வாய்ப்பை தருவார் என்று எதிர்பார்க்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.